அண்ணன் சீமான் அவர்களை பத்தி நான் என்ன பேசுறதுங்க? ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்வதை விட ஒரு போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தளபதியாகத்தான் என்றும் நான் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து கொண்டிருக்கின்றேன். எனக்கும் சீமான் அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. நான் தேசியத்துல தமிழை பார்க்கிறேன், அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பார்க்கிறார், அவ்வளவுதாங்க வித்தியாசம். அண்ணன் சீமான் அவர்களை பத்தி நான் என்ன பேசுறதுங்க? ஒரு அரசியல் தலைவர், ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்வதை விட ஒரு போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தளபதியாகத்தான் என்றும் நான் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து கொண்டிருக்கின்றேன். காரணம் அவருடைய கொள்கை, அந்த கொள்கையிலே அவர் எடுத்திருக்கக்கூடிய உறுதி பூண்ட ஒரு நிலைப்பாடு, அதற்காக எதை இழந்தாலும் பரவாயில்லை என்று தைரியமாக அந்த போர்க்களத்திலே போராடக்கூடிய மாண்பு, இது அண்ணன் சீமான் அவர்களை தமிழக அரசியல்ல ஒரு தனிப்பெரும் தலைவராக உயர்த்தி நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்று. எனக்கும் சீமான் அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. நான் தேசியத்துல தமிழை பார்க்கிறேன், அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பார்க்கிறார், அவ்வளவுதாங்க வித்தியாசம். இருவருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. இருந்தும் எப்பொழுதும் அண்ணன் சீமான் அவர்களுக்காக தொடர்ந்து ஆதரவாக நான் குரல் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், இன்னைக்கு அரசியல் களத்துல பார்த்தீங்கன்னா அந்த நேர்மையும் நெஞ்சுறுதியும் குறைந்திருக்கிறது. அது இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக தொடர்ந்து நிற்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களை இந்த நிகழ்ச்சியில நாங்கள் இருவரும் பங்கேற்கக்கூடிய முதல் மேடையாக இது இருக்குது. அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக அந்த கடைசி கட்ட தருணத்திலே அந்த எட்டு பேர்த்தையும் பார்த்து மார்க் போட்டு இவங்க தான் ஜெயிச்சாங்கன்னு சொல்ற வேலை ஒரு சாதாரண வேலை இல்லை, அது சுமை. அந்த சுமையை தாங்கி மேடையின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய இரண்டு அற்புதமான மனிதர்கள், நான் பெரிதும் விரும்பி ரசிக்கக்கூடிய, உங்களுடைய நெஞ்சத்தை எல்லாம் எப்பொழுதும் கவரக்கூடிய பேராசிரியர் ஞான சம்பந்தன் ஐயா. எவ்வளவு எளிமையா பேசினாங்க பாருங்க. டிவியில் அவங்க வந்தாவே எந்த வேலையாக இருந்தாலும் தூக்கி போட்டு விட்டு எல்லோரும் அமர்ந்து பார்ப்போம். அப்படிப்பட்ட ஒரு நகைச்சுவை கலந்து தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசக்கூடிய அற்புதமான ஒரு மனிதர். அந்த அதே மேடையில் ஐயாவை சந்திப்பதிலே என்னுடைய ஒரு பாக்கியமாக இந்த நேரத்தில் நான் கருதுகின்றேன். அதே போல மீடியா துறையில எனக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு மனிதர், நேர்மையானவர், நடுநிலைமையானவர், தன்னுடைய கருத்தை உறக்கமாக பேசக்கூடியவர், எல்லோரையும் மதிக்கக்கூடியவர், எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் ஒரு நிலைப்பாடு எடுக்காம எல்லோருக்கும் சமமான மேடையை அமைத்து கொடுக்கக்கூடிய புதிய தலைமுறை புதிய தலைமுறை தொலைக்காட்சி குழுமத்தினுடைய நிறுவன சீனியர் எடிட்டர் சீனியர் எடிட்டராக இருக்கக்கூடிய அருமையன் கார்த்திகேயன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, சொல் தமிழா சொல் மிக முக்கியமாக தமிழகத்துல இந்த நேரத்திலே நடத்தப்பட வேண்டிய நிகழ்வு. காரணம், இங்கே மாணவ அரசியல் இல்லை. ஒரு மாணவ அரசியல் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஒரு நாளும் சொல் தமிழா சொல்லாக இருக்கும். கல்லூரியில் ஆக்ரோஷமா பேசுவாங்க. ஒரு மாணவர் சங்க தேர்தல் நடக்கும் பொழுது ஆக்ரோஷமாக இருக்கும். அங்கிருந்து அடுத்த கட்ட தலைவர்கள் கிடைப்பாங்க. அரசியலுக்கு மட்டுமில்லை, அரசியல் என்பது ஒரு பரிணாமம்.
அவர்கள் எந்த துறைக்கு சென்றாலும் கூட அந்த மாணவ பருவத்தில், குறிப்பாக கல்லூரிகள்ல மிகச் சிறப்பாக பேசக்கூடியவர்கள், ஆர்குமெண்டேட்டிவ், தான் சொல்லக்கூடிய கருத்தை வலிமையாக சொல்லக்கூடியவர்களை ஒரு கல்லூரி தயார் செய்து வெளியே அனுப்பும். ஆனா நம்முடைய சாபக்கேடு என்னை கல்லூரிகள்ல அரசியல் என்கின்ற வார்த்தை தவறாக போய் அது உச்சநீதிமன்றத்தில் James Michael Lyngdoh, J M Lyngdoh அவர்கள் தலைமையில போட்டிருக்கக்கூடிய கமிட்டியினுடைய ரிப்போர்ட், அதன் அடிப்படையில் இந்திய பல்கலைக்கழகத்துல கல்லூரிகள்ல மாணவ அரசியல் என்பது கடுமையாக ஒரு நெருக்கடியில் நின்று கொண்டிருக்கிறது. அப்ப மாணவங்களுக்கு பேசுவதற்கான மேடை எங்க இருக்கு, வாய்ப்பு எங்க இருக்கு, எங்கே வந்து அவருடைய கருத்தை ஆணித்தரமாக அவர்கள் பதிவு செய்ய முடியும்? இன்னைக்கு ஒரு பெரிய மாமன்றத்தை நம்முடைய எஸ்ஆர்எம் குழுமம் உங்களுக்காக ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த சொல் தமிழா சொல் என்பது எல்லாத்தையும் தாண்டி தமிழகத்தினுடைய அரசியலாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய அடுத்த கட்ட தலைவர்களாக இருக்கட்டும், பேச்சாளராக இருக்கட்டும், எல்லோரையும் அடையாளம் காட்டக்கூடிய மேடையாக மாறி இருக்கிறது.